தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 25/12/2022 ஞாயிற்றுக்கிழமை, உத்திராடம் நட்சத்திரம் இரவு 11:08 வரை, பிறகு திருவோணம் நட்சத்திரம். இன்று கிறிஸ்துமஸ் பண்டிகை. தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கெல்லாம் என்னுடைய இனிய கிறிஸ்துமஸ் தின நல் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, வெற்றிக்கு வேண்டிய தகுதிகள். ஒரு மனிதன் வெற்றி பெறணும் அப்படின்னா அவர்களுக்கு நிறைய தகுதிகள் வேண்டும்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதில் ஒரு சில தகுதிகளை உங்களுக்கு சொல்ல போகிறேன். பொதுவாக சரியாக நேர நிர்வாகம் இருக்கணும். ஒரு இடத்துக்கு நம்ம 12 மணிக்கு வர்றோம், 1 மணிக்கு வர்றோம்னு சொன்னோம் அப்படின்னா அந்த நேரத்தை கரெக்டாக கடைப்பிடிக்கணும். நேர நிர்வாகம் இருந்தால்தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் வருமா. காலம் தவறாமல் நம்ம பணிபுரியணுமா. எதை வேணுமாலும் தவற விடலாம், இழந்ததை எடுக்கலாம். ஆனால் ஒரு மணி நேரம் போயிடுச்சு அப்படின்னா அதை மீண்டும் கொண்டு வர முடியாது. ஆகையினால அந்த நேர நிர்வாகம் ஒரு மனிதனுக்கு அவசியம் தேவை. அதற்கு அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, நேர்மை தவறாத குணம் இருக்கணுமா. வாய்மையே வெல்லும்னு நம்முடைய தமிழக அரசு சின்னத்தில் போட்டிருக்கோம். அதனால் அந்த நேர்மை தவறாத குணம், நம்பிக்கை, நாணயம், நேர்மைன்னு சொல்லி இந்த கடைகளில் எல்லாம் பில்லில் போட்டிருப்பாங்க. அது மாதிரி நம்ம இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்து கவனமாக செயல்படணும். எது செய்தாலும் ஏனோ தானோன்னு செய்யக்கூடாது, அதில் கவனமாக செய்யணும். ஒரு செயலை செய்கிறது மூன்று விதமாக செய்யலாம். ஒருத்தர் ஒரு காரியத்தை செஞ்சார் அப்படின்னா கடனுக்கு செய்யலாம், இன்னொன்று கடமைக்கு செய்யலாம், இன்னொன்று ஆத்மார்த்தமாக செய்யலாம். இந்த வேலையில் நம்ம இருக்கமே அப்படின்னு செஞ்சுதான் ஆகணுங்கிறதுக்காக ஒரு கடனுக்காக செய்கிறது சில பேர், ஏதோ செஞ்சா சரி அப்படின்னு. சில பேர் நம்முடைய கடமை இது, செஞ்சே ஆகணும், அதனால் செஞ்சுட்டு தான் வீட்டுக்கு போக முடியும்னு செய்வாங்க. சில பேர் ஆத்மார்த்தமாக அந்த ஒரு நிறுவனத்தில் இருந்தால் கூட தன்னுடைய வேலை மாதிரி செய்வாங்க. அப்படி கவனமாக செயல்பட்டால் அதை பார்த்து அந்த மேலதிகாரிகளே ஆச்சரியப்படுவாங்க. சரி, இவருக்கு ஒரு தலைமை பதவி கொடுக்கலாம், இனிமேல் இவருடைய உழைப்பு நன்றாக இருக்கிறதுன்னு ஆச்சரியப்படுவாங்களாம். ஆகையினாலே அதில் இன்வால்வ் ஆகி நம்ம செய்யணும். அப்படி கவனமாக செயல்பட வேண்டும். அதற்கு அடுத்து சில பேருக்கு வெற்றியே வந்துக்கிட்டு இருக்கும், சில பேருக்கு தோல்வி வரும். பகடை 12ங்கிறது எப்பவுமே விழுகாதுன்னு சொல்லி கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க, எப்பவுமே 12 விழுகாது அப்படிம்பாங்க. அது மாதிரி அப்படி தோல்வி வந்துச்சுனால் கூட அதுலேருந்து நம்ம வெற்றி பெறுறதுக்கான பாடத்தை நம்ம கற்றுக்கணுமா. அப்படி கற்றுக்கொள்வதற்குத்தான் கடல் அலையை ஒப்பிடுவாங்க. அலை சளைக்கவே சளைக்காது, வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கும், மீண்டும் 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 கரைக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அது அதனுடைய வேலை என்னென்னா ஓய்வு இல்லாமல் அது உழைக்குது. அது மாதிரி அந்த ஒரு தோல்வியிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது வெற்றிக்குரிய வழியை கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்து தெளிந்த மன உறுதி வேண்டும். எதுலேயுமே ரெட்டித்த சிந்தனையாக இருக்கக்கூடாது. இதை செய்யுமா, அதை செய்யுமா, இங்கே போவோமா, அங்கே போவோமா, இது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சிந்தனையை சிதறவிடக்கூடாது. ஒரு சில பேரை பாருங்கள், ஒரு ஆடைகள் வாங்குறதுக்கு போவாங்க, இந்த ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிம்பாங்க. அதை இன்னொருத்தர் வந்து தொட்டு பார்த்துக்கிட்டு இருக்க போது அவருக்கு ஒன்று போட்டிருப்பார், இது இதை காட்டில் கொஞ்சம் நல்லா இருக்கே, இது மாதிரி இருக்கான்னு கேட்பாங்க. அதுக்கு பிறகு ஒரு எடுத்துக்கிட்டு இருக்கிற போதே இடையில ஒரு சேலை நல்ல சேலையாக வரும், இது அதை காட்டிலும் கொஞ்சம் தெளிவாக இருக்கே, இந்த குரூப்பில் இருந்து ஒரு சிகப்பு சேலை எடுங்கம்பாங்க. ஆக கடைசி ஒன்றும் முடிவு இல்லாமல் பல இதுகளில் சிந்தனைகள் மாறிக்கிட்டே இருக்கும். எந்த வேலையாக இருந்தாலும் ஒரு துணி எடுக்கிறதுன்னு இல்லை, வாழ்க்கையில் நம்ம முன்னேறணும் அப்படின்னா தெளிந்த சிந்தனை வேண்டும். அதற்கு அடுத்தது சக மனிதர்களோடு ஒத்துப்போகணும். இதான் முக்கியமான கருத்து. திருக்குறளில் வான்புகழ் வள்ளுவங்கிற காரணம் என்ன? வள்ளுவத்தில் இல்லாத கருத்தே கிடையாது. அவர் 1330 அருங்குறளுக்குள்ள அந்த பாயிரத்திற்குள்ளே எல்லாமே அடக்கி வச்சிருக்கிறார். அதில் வந்து ஒரு குறளில் உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். நீ என்ன கற்றுக்கிட்டு இருந்து என்ன பயன், உலகத்தோடு ஒத்து போகலையே அப்படிம்பாங்க. நம்ம வந்து எங்கே இருக்கமோ இருக்கிறதுக்கு தகுந்தாப்பில் நம்ம மாறிக்கணும். நம்ம சென்னையில் இருக்கோம்னா அந்த நாகரிக வாழ்க்கைக்கு மாறிக்கிறோம், கிராமத்துக்கு வந்தால் அந்த நாகரிக வாழ்க்கைக்கு மாறிக்கணும். இது அங்கே கொண்டுகிட்டு வந்து அதை இங்கே கொண்டுகிட்டு வந்தோம்னா மற்றவங்க அந்த உலகம் வந்து சிரிக்குமா? ஆகையினாலே இந்த உலகத்தோடு ஒத்துப்போகின்ற தன்மை, சக மனிதர்களோடு அனுசரித்து போகின்ற ஆற்றல் நமக்கு வேண்டும். இது மாதிரி நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட முன்னோர் கருத்துக்களை, முத்தான கருத்துக்களை ஏற்று நம் வாழ்விலே நடந்தால் நம்முடைய வாழ்வில் வெற்றிக்கனியை விரைவில் எட்டிப்பிடிக்க முடியும் என்ற நல்ல கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சம்பள உயர்வு பற்றிய சந்தோஷ தகவல் கிடைக்கின்ற நாள். இன்று தகராறு செய்தவர்கள் தானாக விலகுவர். செவ்வாய் பலம் குறைவாக இருப்பதால் கொஞ்சம் ஆரோக்கிய தொல்லை உண்டு. இருந்தாலும் கூட நீங்கள் மாற்று மருத்துவத்தின் மூலம் உடல்நலத்தை சீராக்கிக் கொள்ள இயலும். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவி செய்யும் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள். அதிலும் விடுமுறை நாள் என்பதால் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் செவ்வாய் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். சப்தமாதிபதி வக்ர இயக்கத்தில் இருப்பதால் வாழ்க்கை துணை வழியே சில பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து சென்றால்தான் ஆதாயம் உண்டு. சில வரன்கள் வந்திருக்கலாம், வந்த வரன்கள் கூட திரும்பிச் செல்லலாம். சகோதர ஒத்துழைப்பு கொஞ்சம் குறையும். பணப்புழக்கம் அதிகரித்தாலும் கூட நிம்மதி என்பது எள்ளளவுக்கும் இல்லையே என்று கவலைப்படுவீர்கள். எனவே இந்த நாளை இனிய நாளாக அமைத்துக்கொள்ள நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று சந்திராஷ்டமம். காலை 6:22 வரை சந்திராஷ்டமம். அதன் பிறகு உங்களுக்கு நற்பலன்கள். எனவே அதிகாலையில் நீங்கள் எந்த முடிவும் எடுக்க வேண்டியது இல்லை. அதற்கு பிறகு உங்களுக்கு மதியத்திற்கு மேல் மனக்கலக்கம் அகலும், குழப்பங்கள் தீரும், முயற்சியில் இருந்த குறுக்கீடுகள் எல்லாம் விலகும். முக்கிய புள்ளிகள் உங்களுக்கு முன்னேற்றத்திற்கு வழிகாட்டுவார்கள். தொழில் வளர்ச்சி திருப்திகரமாகவே இருக்கின்றது.
கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று காலை 6:22க்கு மேல் சந்திராஷ்டமம். எனவே நீங்கள் இன்று மிக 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 கவனத்தோடு செயல்பட வேண்டும். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறுவது அரிது. முயற்சிகளில் குறுக்கீடுகள் வந்து கொண்டே இருக்கலாம். விலையுயர்ந்த பொருட்களை கையாளுவதிலே கவனம் தேவை. மேல் அதிகாரிகள் கூட உத்தியோகத்தில் உங்களுக்கு உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள மறுப்பர். அவர்களுடைய வெறுப்புக்கு ஆளாக நேரிடும். பணி நீக்கம் செய்யப்படக்கூடிய சூழ்நிலை கூட ஒரு சிலருக்கு உருவாகலாம். மிக மிக கவனம் தேவைப்படுகின்ற நாள் இன்று. விடுமுறை நாள் என்றாலும் கூட உங்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கத்தான் செய்யும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று உங்களுடைய ராசிநாதன் சூரியன் 5ஆம் இடத்தில் இருக்கின்றார். அவரோடு தனாதிபதி இருக்கின்ற பொழுது பணக்கவலை என்பது இல்லை. நட்பு வட்டம் விரியும். நண்பர்கள் நல்ல தகவலை கொடுப்பார்கள். விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குவதிலே அக்கறை காட்டுவீர்கள். பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். இன்றைக்கு உங்களுக்கு பொது வாழ்விலும் நல்ல நிலைமை இருக்கிறது. பொது வாழ்வில் ஒரு புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். வரும் மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாகவே இன்று உங்களுக்கு வரப்போகின்றது. கன்னிராசி நேயர்களே, குரு பார்வை இருக்கிறது. குரு பார்ப்பதனாலே உங்களுக்கு மனக்கலக்கம் அகலும். நேற்று நடைபெறாத காரியங்கள் இன்று திருப்திகரமாக நடைபெறும். உத்தியோகத்தில் கூட நல்ல வாய்ப்புகள் வருவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. இந்த இடத்திலிருந்து வேறு இடத்துக்கு மாறுவோமா, உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கவில்லையே என்றெல்லாம் கவலைப்படுபவர்களுக்கு இன்று நல்ல நிறுவனங்களிலிருந்து கூட உங்களுக்கு அழைப்புகள் வரலாம். இரண்டில் கேது இருப்பதால் உறவினர் பகை மட்டும் உண்டு, அனுசரித்து செல்வது நல்லது. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மத்தில் கேது, ஜென்ம கேதுவாக இருக்கின்ற காரணத்தால் சர்ப்பதோஷத்தின் பின்னணியில் இருக்கின்றீர்கள். எனவே நீங்கள் தீட்டுகிற திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெறுமா என்பது சந்தேகம்தான். வாங்கல் கொடுக்கலில் கூட மிக மிக கவனம் தேவை. அஷ்டமத்தில் செவ்வாய் இருப்பதால் அருகில் இருப்பவர்கள் பகையாகலாம். உடன்பிறப்புகளும் உங்களுக்கு உதவி செய்வது சந்தேகம்தான். வாங்கிய இடத்தை விற்றுவிட்டோமே என்று கவலைப்படுவீர்கள். இன்று நீங்கள் நிதானமும் பொறுமையும் இருந்து செயல்பட்டால்தான் இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வெற்றி செய்திகள் வீடு வந்து சேருகின்ற நாள். வியக்கும் தகவல் கிடைக்கப் போகின்றது. காரணம், குரு பார்வை இருக்கின்றது. 5ம் 9ம் மிஞ்சும் பலன் தரும் என்பார்கள். அந்த அடிப்படையில் 9ஆம் பார்வையாக குரு பார்க்கின்றார். அயல்நாட்டிலிருந்து கூட உங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கலாம். நல்ல நிறுவனங்களிலிருந்து கூட அழைப்புகள் வரலாம். தொழிலை விரிவு செய்யும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். தொற்ற காரியங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகளும் கிடைக்கும், பாராட்டும் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, சூரிய பலம் நன்றாக இருப்பதால் அரசு வழியில் அனுகூலம் உண்டு. கேட்ட சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கலாம். பெண்வழி பிரச்சனைகள் அகலும். தொழிலை விரிவுபடுத்த வேண்டும் என்று எண்ணியவர்களுக்கு அதற்கான முயற்சி இன்று கைகூடும். பொதுவாக விடாமுயற்சிக்கு வெற்றி கிடைக்கும் நாள் என்று கூட சொல்லலாம். பெண்வழி பிரச்சனைகள் அகலும்.
மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று காலை 6:22 வரை உங்கள் ராசிக்குள் சந்திரன் இருக்கின்றார். ராசியில் ஏற்கனவே சனி இருக்கின்றார். சனியும் சந்திரனும் சேர்ந்தால் சனி சந்திர யோகம் என்பார்கள். அந்த யோகம் இருப்பதனாலே உங்களுக்கு மன அமைதி கொஞ்சம் குறையலாம். யோகம் என்றால் எப்படி குறையும் என்று நினைக்கலாம். மனதுகாரகன் சந்திரனோடு சனி சேருகின்ற பொழுது மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும், இரட்டித்த சிந்தனை உருவாகும். அருகில் இருக்கும் ஆன்மீக சம்பந்தப்பட்டவர்கள் அல்லது அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகளை கேட்டு நீங்கள் எந்த முடிவும் எடுப்பது நல்லது. பொதுவாக குடும்ப சுமை கூடும். குடும்பத்தில் உள்ளவர்களுடைய குறைகளை தீர்க்க முன் வருவீர்கள். சுப விரயங்கள் அதிகரிக்கும் நாள் இந்த நாள். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று காலை 6:22க்கு மேல் உங்கள் ராசிக்குள் சந்திரன் வருகின்றார். 6க்கு அதிபதி வருகின்ற பொழுது எதிரிகளின் பலம் கொஞ்சம் குறையும். அது மட்டுமல்ல, தொழில் சம்பந்தமாக உத்தியோகம் சம்பந்தமாக நீங்கள் ஏதேனும் புது முயற்சி எடுத்தால் அது நடைபெறும். சுபகாரிய பேச்சுக்கள் முடிவாகும். பிள்ளைகள் வழியில் நீங்கள் எடுத்த முயற்சிகள் அதனுடைய எதிர்கால நலன் கருதி நீங்கள் தீட்டிய திட்டங்கள் வெற்றி பெறலாம். உத்தியோகத்தில் உங்களிடம் ஒப்படைத்த பொறுப்புகளை நீங்கள் மற்றவர்களிடம் ஒப்படைக்கக்கூடாது. இரண்டில் குரு இருப்பதால் பொருளாதார நிலை திருப்தியாக இருக்கும். மீனராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று மனக்கவலை அதிகரிக்கும் நாள். ஆன்மீக ஈடுபாடும் அதிகரிக்கும். அதே நேரத்தில் அரைகுறையாக பல பணிகள் நிற்கலாம். நண்பர்களை நம்பி செய்த காரியங்கள் அப்படியே முடிவடையாமல் போகலாம். இரண்டில் ராகு இருப்பதால் மலைபோல் வந்த துயர் பனிபோல் விலக வேண்டுமானால் உங்களுக்கு நிதானமும் தேவை, பொறுமையும் தேவை. பதற்றமில்லாமல் நீங்கள் காரியங்களை செயல்படுத்த வேண்டும். பதறாத காரியம் சிதறாது என்பார்கள். அந்த பழமொழியை கடைப்பிடிக்க வேண்டிய நாள் இந்த நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.